அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு french level சம்பந்தமான இன்ட்ரெஸ்டான இன்ஃபர்மேஷன், பயனுள்ள இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். french லெவலில் ஏ ஒன்றில் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து எழுநூறு வார்த்தைகள் தெரிஞ்சால் போதுமானது. லெவலில் நீங்கள் குறிப்பாக பார்க்க போகிறது என்னென்னா லே சலிட்டேஷன், வாழ்த்துகள். அடுத்தது வந்து வாழ்க்கைக்கு அடிப்படையாக தேவைப்படுற சொற்கள். அடுத்த level ஏ ரெண்டை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்துலேருந்து ஆயிரத்து ஐநூறு வார்த்தைகள் உங்களுக்கு கிட்டத்தட்ட தெரிஞ்சிருக்கணும். எளிய வாக்கியங்கள் தெரிஞ்சிருக்கணும். பழக்கமான தலைப்பில் தொடர்பு கொள்ள தெரிஞ்சிருக்கணும். அடுத்த level பி ஒன்றை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கணும். கருத்துக்களை வெளிப்படுத்துறது, அடுத்தது வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறது சம்மந்தமாக நீங்கள் கூடுதலாக பார்ப்பீங்க. level பி ரெண்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் தொகுப்பை புரிஞ்சு கொள்வது, சரளமாக விவாதிக்க தெரிஞ்சிருக்கணும். தகவல் உங்களுக்கு புதிதாக இருந்தால் அல்லது இன்ட்ரெஸ்டாக இருந்திருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.